கன்னிமேரியை பற்றி சொல்லப்படாத உண்மைகள். ஆனால் இயேசுவே தன்னுடைய மனைவிகளை கொன்றுவிட்டார். இது கிறிஸ்தவத்தின் அடித்தளத்தையே அஸ்திவாரத்தையே நொறுக்கிவிடும் ஒரு கண்டுபிடிப்பு. கிறிஸ்தவம் அதாவது இயேசு என்பதே ஒரு கட்டுக்கதையா?
Hello my dear friends, எல்லாருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டு வாரமா சோசியல் மீடியால, யூடியூப்ல Untold Truths or Stories about Christianity என்ற பெயர்ல KalavaiVenkat என்பவர் ஒரு சில பொய்களையும் வதந்திகளையும் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், மரியாள் இயேசு கிறிஸ்துவின் பயாலஜிக்கல் மதர் மேரி இரண்டு முறை திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு ஒரு கள்ளக்காதல் இருந்தார். அந்த பின்பு சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து பெருந்தீனிக்காரர், குடிகாரர், அவருக்கு மிகப்பெரிய தொந்தி இருந்துச்சு, அதனால அவர் சிலுவையில சீக்கிரமாகவே செத்துட்டார். அது மட்டும் இல்ல, இயேசு கிறிஸ்துக்கு ரெண்டு ஒய்ஃப் இருந்தாங்க, ஒரு சில பிள்ளைகள் இருந்தாங்க. அவருக்கு ஏற்பட்ட பல பிரச்சனையினால அவர் ரெண்டு பேரையும் கொன்னுட்டார். இப்படி எல்லாம் சொல்லிட்டு ஒரு இடத்துல சொல்றார், இயேசு கிறிஸ்து சரித்திரத்திலேயே இல்லை, அவர் ஒரு கற்பனை கதாபாத்திரம். அவருக்கே அவர் செல்ஃப் கான்ட்ரடிக்டரி பண்றார் இல்லையா? அவர் சொன்ன வார்த்தைகள் உண்மை அல்ல, இது வெறும் வன்மத்தினாலே, கிறிஸ்துவத்தின் மேலே அவருக்கு இருக்கிற வெறுப்பு, பகை, விரோதத்தினாலே அவர் அப்படி பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது தெளிவாக நமக்கு தெரிஞ்சிருச்சு. இன்னும் அதுக்கு பதில் சொல்றோமா அப்படின்னு கேட்டா, உண்மையில சொல்றேன், பைபிள் சொல்கிறது, மூடனுக்கு பதில் அளிக்காதே, அது பன்றிக்கு முன்னால் போடுகிற முத்துக்களுக்கு சமம் என்று சொல்கிறது. ஆனால் இவரை இக்னோர் பண்ணலான்னு தான் நான் கிட்டத்தட்ட ஒரு வாரமா சும்மா இருந்தேன். திருப்பி அது கீழே பார்த்தா இன்னொரு வசனம் சொல்லுது, மூடனுக்கு பதில் சொல், இல்லை என்றால் அவன் தன் பார்வைக்கு ஞானி என்று எண்ணப்படுவான் என்று. என்ன ஆண்டவரே, நீங்கள் சொல்லுன்றீங்க சொல்லாத கடவுள் சொன்னார், வன்மத்தினாலே, வெறுப்பினாலே, பகையினாலே ஒரு மனிதன் மூடத்தனத்தை பேசினான் என்றால் அவன் பதில் சொல்ல தேவையில்லை. அவன் என்ன சொன்னாலும் அதை தான் நம்புவான், அதை தான் திருப்பி திருப்பி செய்வான். சோ கலவை வெங்கட்டுக்கு நான் பதில் சொல்லக்கூடாது. ஆனால் KalavaiVenkat பேசுகிற அந்த மூடத்தனத்தை, மடத்தனத்தை அப்பாவி ஜனங்கள் கேட்டு அவர்கள் மூடர்களாக ஆகிவிடக் கூடாது. அவருடைய கமெண்ட்ல பார்த்தேன், அவங்களுக்குள்ள ஏதோ சின்ன கோபமோ ஏதோ இருந்தாலும் இவர் சொல்ற பொய்ய, பைத்தியக்காரத்தனமான காரியத்தை நம்பி ஐயோ இது இப்படியா அப்படியா என்று கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. அவர்களுடைய ஆத்மா மிகவும் விலையேற பெற்றது. அவங்க தெரியாம அப்பாவித்தனத்தினால அதை நம்புறதுனால அவர்களுக்காக இந்த பதிவு. ஓகே, வாங்க இப்ப ஒவ்வொரு பாயிண்ட் அவர் என்ன சொன்னாரோ அதை ரெஃப்யூட் பண்ண போறோம்.
மேரியை பற்றி சொல்லப்படாத உண்மைகள். அதாவது அவருக்கு இரண்டு முறை திருமணமாகி இருந்தது, குறைந்தது ஏழு குழந்தைகள் இருந்தார்கள். அதை தவிர அவருக்கு ஒரு காதலரும் இருந்திருப்பார்.
கன்னி மரியாளுக்கு இரண்டு முறை திருமணமானது. அவருக்கு ரெண்டு கணவன்மார்கள் இருந்தார்கள், ஒரு கள்ளக்காதலனும் இருந்தான். இதுதான் அவர் சொல்றது. இது உண்மையா? நம்ம மூன்று விதத்துல இதை பார்க்க போறோம். முதலாவது பரிசுத்த வேதாகமம். பரிசுத்த வேதாகமத்திலே எழுதின ஒவ்வொரு புத்தகமும் எய்தர் இயேசுவோடு வாழ்ந்தவர்கள், இல்ல இயேசுவோடு வாழ்ந்தவர்களோடு வாழ்ந்தவர்கள். முதல் நூற்றாண்டிலே இருந்த நபர்கள் மட்டும்தான் அதை கனோனிக்கல் என்று சொல்லுவார்கள். இதிலிருந்து வெளியே, அதாவது இரண்டாம் நூற்றாண்டு, மூன்றாம் நூற்றாண்டு, அப்போ ஒரு சில புத்தகங்கள் எழுதப்பட்டது. அதை பைபிள்ல சேர்க்கல. என்னன்னா, அதை எழுதினவர்கள் இயேசு கிறிஸ்துவோடு பழகவும் இல்லை, இயேசு கிறிஸ்துவோடு பழகினவர்களையும் அவங்க பார்க்கல. அதுக்கு வந்து அத்தன்டிசிட்டி இல்லாததுனால அதை வேதத்துல இணைக்கவில்லை. சோ வேதம் என்ன சொல்லுகிறது அதை மட்டும் நம்ம முதல் பார்க்கலாம். மத்தேயு முதல் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஐந்தாவது வசனம் வரை நீங்க வாசிச்சீங்கன்னா, யோசேப்பு என்ற ஒரு மனிதனுக்கு கன்னி மரியாள் நிச்சயம் செய்யப்பட்டிருந்தாள். அந்த சமயத்துலதான் தேவதூதனாகிய காபிரியேல் வந்து பரிசுத்த ஆவியினாலே நீ கர்ப்பவதியாகி ஒரு குழந்தையை பெறுவாய், அவர் இயேசு, அவர் ரட்சகர் என்று அறிக்கையிட்டார். அது மட்டும் இல்லாம லூக்கா எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டாவது வசனம் வரை இதே காரியம் எழுதப்பட்டிருக்குது. இந்த ரெண்டு காரியம் மார்க்குவிலும் யோவானிலும் எழுதப்படவில்லை. அவர் இது எழுதப்படாததினால இவ்வளவு முக்கியமான காரியத்தை எப்படி எழுதாம இருக்கலாம்? ஒரு காரியத்தை தவறு என்று வேதத்துல சொல்லி இருந்தால் அதை நம்ம எடுத்துக்கலாம். ஆனா சொல்லவில்லை என்பதற்காக அதுக்கு ஆப்போசிட்டா எடுக்க முடியுமா? அது லாஜிக்கலா ஒர்க் அவுட் ஆகுமா? நீங்களே யோசிச்சுக்கலாம். உங்க உங்களுக்கே விட்டுறேன். இரண்டாவதாக அவர் சொல்றது ஏழு குழந்தைகள் மரியாளுக்கு இருந்தார்கள். எதை வச்சு சொல்றாரு? வேதத்துல சொல்லுகிறது அவருக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தார்கள் என்று. அதாவது அந்த வார்த்தைக்கு வேதம் பயன்படுத்துகிற கிரேக்க பதம் அடால்ஃபல் அப்படி என்றால் கூட பிறந்த சகோதரர் என்ற அர்த்தம் அல்ல. அது கசின், அதாவது சித்தி, சித்தப்பா இல்ல மாமா பிள்ளைகளை குறித்து சொல்லுகிற வார்த்தை, பங்காளி என்று சொல்லலாம். குறித்து ஏன் இப்படி சொல்ல முடியும் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது அந்த இடத்துல அவருடைய தாயாகிய கன்னி மரியாள் வந்து நிற்கிறார். அந்த சமயத்திலே அவருடைய தகப்பன் யோசேப்பு மரித்து விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது, அநேக ரபாய் புத்தகங்கள் சொல்லுகிறது. அந்த இடத்துல ஒருவேளை கன்னி மரியாளுக்கு திருமணம் ஆகியிருந்தால், இல்ல அவர் மற்ற பிள்ளைகள் இருந்திருந்தால், இயேசு அவரை பார்த்து யோவான் என்ற சீஷனிடத்தில் அவரை ஒப்படைக்க தேவையில்லை. சரியா பாத்தீங்கன்னா யோவானை பார்த்து சொன்ன, இன்று முதல் மரியாளுக்கு நீதான் மகன். மரியாளை பார்த்து சொல்கிறார், தாயே, இன்றிலிருந்து உங்களை பார்த்துக்கொள்ள யோவான் இருக்கிறார் என்று. இது ஒரு லாஜிக்கலா உங்களுக்கு என்ன தோணுது?
இந்த பொது அறிவு கூட, பப்ளிக் சென்ஸ் இல்ல காமன் சென்ஸ் இல்லாம அவர் பேசியிருக்கிறார். ஓகே, இன்னொன்னு முக்கியமானது என்னன்னா, அவர் ஒரு புத்தகத்தை சொல்றார், புரோட்டோ எவாஞ்சலிசம் ஆஃப் ஜேம்ஸ். இது வந்து இரண்டாவது நூற்றாண்டிலே எழுதப்பட்ட ஒரு புத்தகம். அந்த புத்தகத்திலே கூட கன்னி மரியாளுக்கு திருமணமானது என்றோ இல்ல ஒரு ரோம சோல்ஜரோட கள்ள உறவு எழுதவில்லை. எங்கிருந்து அதை எடுத்தார் என்று தெரியவில்லை. கிறிஸ்தவ விரோதிகள், இவரை போல வன்மம் பிடித்தவர்கள் அந்த நாட்களிலிருந்தே இருக்காங்க, லட்சக்கணக்கான ஜனங்கள் இருக்காங்க. அவங்க சொன்னதையோ இல்லை எங்க சொல்றதை பார்த்துட்டு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி சொல்லல, அப்படிப்பட்ட காரியத்தை எடுத்து இவர் சொல்லிக் கொடுக்கிறார். இந்த புரோட்டோ எவாஞ்சலிசம் ஆஃப் ஜேம்ஸ்ல கூட என்ன எழுதியிருக்கிறது என்றால், யோசேப்பு ஏற்கனவே திருமண திருமணமானவர், அவருக்கு பிள்ளைகள் இருந்தது. அவருடைய மனைவி இறந்து போன பின்பு கன்னி மரியாதை அவர் திருமணத்துக்கு நிச்சயித்திருந்த பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்திருக்கிறது என்று எழுதியிருக்கிறது. இதை அப்படியே சொல்லிட்டு நான் புரிந்து கொண்டு சொன்னால் பரவாயில்ல, எவ்வளவு துணிவாய் எப்படி சொல்றது, மன நோயாளிகள், அதாவது சைக்கோபத்தன்வாங்க, அப்படிப்பட்டவங்க தான் தங்கள் வன்மத்தை எப்படியாவது வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக எழுதாத ஒரு காரியத்தை எழுதினார்கள் என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்லியிருக்காரு. பிப்ளிக்கலா இது அட்டர் லை, இது முழுமையான பொய். ஹிஸ்டாரிக்கலா it is not proven. First century எழுதின வேதாகமமாகட்டும் சரி, ஜோசிபஸ் என்கிற வரலாற்று ஆசிரியராகட்டும் சரி, இல்ல ரோமருடைய புத்தகம் எங்கேயுமே இந்த காரியத்தை குறித்து எழுதவில்லை. ஒருவேளை அப்படி இருந்தா மரியாதை யூதர்களும் மதித்திருக்க மாட்டாங்க. அதன் பின்பு வந்த இஸ்லாமியத்திலே இஸ்லாமியர்கள் குரானிலே மிரியம் என்கிற ஒரு புத்தகத்தையே வைத்திருக்காங்க. அவங்க அப்படி மரியாதையை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவர் ஒருவேளை இருந்தா இது வந்து லாஜிக்கலா காமன் சென்ஸ் இருக்கிறவங்க யோசிக்கிற காரியம். அதற்காக சொன்னேன். மறுபடியும் சொல்லுவேன், நான் சொல்லுவதை நீங்க அப்படியே நம்ப தேவையில்லை, KalavaiVenkat சொல்லுவதை அப்படியே நம்ப தேவையில்லை. நீங்கள் ஆராய்ந்து பார்த்து எது சரி எது உண்மை என்பதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
இயேசுவை பற்றி சொல்லப்படாத உண்மைகள். அதாவது அவரே கொடுக்கும் வாக்குமூலத்தின்படி அவருக்கு இருமுறை திருமணம் நடந்திருந்தது. அவர் அவருக்கு குழந்தைகளும் இருந்தன. அது பல சம்பவங்கள், துயர சம்பவங்கள் அவருடைய வாழ்வில் ஏற்பட்டன. அதனால் இயேசுவே தன்னுடைய மனைவிகளை கொன்றுவிட்டார். இதை நாம் இரண்டாவது பாகத்தில் பார்த்தோம்.
இயேசு கிறிஸ்துவுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள், அநேக பிள்ளைகளும் இருந்தார்கள். அவர்கள் வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகள் நிமித்தமாக இயேசு கிறிஸ்து அவர்களை கொன்று விட்டார். சீரியா தேசத்துக்கு விற்று அவர்களை அழிச்சிட்டார். எங்கிருந்து சொல்லுகிறார்? உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ, நான் சொல்லுகிறேன். வேதத்திலே பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாடு காலத்துல இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த பூமிக்கு வராத பொழுது அவர் எப்படி வருவார், அவர் வந்து என்ன செய்வார், அவர் எப்படி பிறப்பார், எப்படி மரிப்பார், எப்படி உயிரோடு எழுந்திருப்பார் என்பதை ஆதியாகம புத்தகம், அந்த முதல் புத்தகத்திலிருந்து சகரியா கடைசி புத்தகம் வரை எழுதப்பட்டிருக்கிறது. அது தீர்க்க தரிசன உருவகங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. KalavaiVenkat என்ன செய்திருக்கிறார் என்றால், எசேக்கியேல் தீர்க்க தரிசன புத்தகம் என்ற ஒரு புத்தகத்துல இருபத்தி மூன்றாவது அதிகாரத்துல ஒரு ஆன்மீக உருவகம், அதாவது ஸ்பிரிச்சுவல் மெட்டாஃபர் என்று சொல்வார்கள், அதை எழுதியிருப்பதை படிச்சுட்டு அங்கே என்ன சொல்லுகிறது என்றால், கடவுளே சொல்லுகிறார், ஒகோலிபா அண்ட் ஒகோலியா என்ற ரெண்டு சகோதரிகள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வேசித்தனம் பண்ணினதுனாலே விழுந்து போனாங்க. அவங்கள நான் மீட்டு கொண்டாலும் அவங்கள தேடி வந்து இப்படி பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் திருப்பி திருப்பி அப்படி சொல்லிருந்தாலே அவர்கள் சீரியா தேசத்திலே அடிமையாகி அவருடைய பிள்ளைகளை கொலை உண்ண கொடுத்தார்கள் என்று எழுதி இதைதான் சொல்றாரு. இயேசுக்கு ரெண்டு ஒய்ஃப் இருந்தாங்க, ஒகோலியா ஒகோலிபா. அவங்க பிள்ளைங்க அவங்க எல்லாரையும் இயேசு அந்த பிரச்சனையினால கொன்னுட்டு சீரியா தேசத்துக்கு வித்துட்டாரு. எவ்வளவு பைத்தியக்காரத்தனமான இன்டர்பிரேட் வியாக்கியானம் இது. அதாவது அது தீர்க்க தரிசன உருவகம் என்றால், தேவன் ஒரு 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 ஆபிரகாம் என்ற ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு அவன் மூலமாய் வந்த சந்ததியை இஸ்ரவேல் தேசம் என்று ஆதரித்து வந்தார். அவங்களுக்கு ஒரு சில கட்டளை கொடுத்து, நான் தான் உண்மையான கடவுள், மற்றவர்களை வணங்க வேண்டாம் சொல்லி அவங்களுக்கு அறிவுரை சொல்லி அவங்கள அழகா நடத்தி கொண்டு வந்தார். ஆனால் என்ன ஆனது, இஸ்ரவேலில் இருந்து ஒரு பகுதி பிரிந்து சமாரியா என்ற தேசத்துக்கு போய், பட்டணத்துக்கு போய் அவர்கள் சமாரியர்கள் என்ற பெயரிலே என்ன பண்ணாங்க, தேவனாகிய கர்த்தரை விட்டுட்டு வேறே கடவுள்களை, விக்கிரகங்களை, மரங்களை, விட்ச்கிராஃப்ட், பில்லி சூனியங்களை நம்பி அவர்கள் தொழுது கொண்டாங்க. அதிலே ஆண்டவர் உள்ள வேதனைப்பட்டு அவங்க மனம் திரும்ப சொல்லி அவங்க சொல்கிறார். அப்படி சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது இன்னொரு பகுதியா இருந்த யூதா, அவங்க எங்க இருந்தாங்க, எருசலேம் என்ற பட்டணத்திலிருந்து யூதா என்ற பெயர்ல அவங்க இருந்தாங்க. அவங்களும் கர்த்தரை விட்டுட்டு மற்ற கடவுள் அல்லாத விக்கிரகங்களை, மரத்தை, மிருகங்களை, பாம்பை ஆராதிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் உண்மையான தெய்வத்தை விட்டு தெய்வம் அல்லாத பொய்யான விக்கிரகங்களையும் மரங்களையும் தோப்புகளையும் ஆராதித்ததுனாலே மெட்டாஃபரா, அதாவது ஸ்பிரிச்சுவல் மெட்டாஃபரா, ஆன்மீக வேசித்தனத்தை அவர்கள் செய்தார்கள் என்று அந்த இடத்துல சொல்கிறார். உன்னிடத்தில் பிரிந்து போன சமாரியா ஒகோலியாவும் இப்படி விழுந்தா, நீ ஒகோலி பாவா இருந்தாய், அவருடைய தங்கையா இருந்த, நீயும் அப்படி பண்ணிட்டியே, ஆகவே உங்களை சீரியா தேசத்திலிருந்து வந்து உங்களை அடிமைப்படுத்துவார்கள் என்று அவங்க செஞ்ச பாவத்துக்கு கான்சிக்வன்சஸ், விளைவுகளை அங்க சொல்லிக் கொண்டிருந்தார். இந்த பேசிக் அறிவை கூட பைபிளை எப்படி படிக்கணும் தெரியாத அவருடைய வே வேதங்களாக அவர் கன்சிடர் பண்ற ராமாயணத்தை, மகாபாரதத்தை, பகவத்கீதை அவர் எப்படி படிப்பார் என்று எனக்கு தெரியல. ஆனால் பைபிளை இப்படி படிச்சுட்டு இயேசு கிறிஸ்துக்கு ரெண்டு ஒய்ஃப் இருந்தாலும் கொலை பண்ணான்னு சொல்றோம்னா இப்படி மோசமான மதியீனம், பைத்தியக்காரத்தனத்தை நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. மக்களே, நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. எதனால வேதத்துல இதற்கு ஒரு துளி கூட எவிடன்ஸ் இல்லை பைபிள்ல. செகண்ட் ஹிஸ்டரி, பிலாத்துக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவை நிறுத்துறாங்க. நிறுத்தி இவரை கொலை பண்ணணும்னு சொல்றாங்க. பிலாத்து யாரு? ரோமாபுரியின் கவர்னர். அவர் அவர் அவரை இயேசு கிறிஸ்து பத்தி எல்லாம் விசாரிச்சுட்டு எல்லாம் பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு, இவரிடத்துல ஒரு தவறையும் நான் பார்க்கலையே. ஒருவேளை இயேசு கிறிஸ்துக்கு ரெண்டு ஒய்ஃப் இருந்து அவங்கள கொலை பண்ணி பிள்ளைங்களை கொலை பண்ணியிருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் அதை தெரிஞ்சிருச்சுன்னா பிலாத்து என்ன சொல்லியிருப்பாரு? ஓ, மனைவிகளை கொலை செய்த மனுஷனா இவன், இவனை கண்டிப்பா கொல்லணும்னு சொல்லியிருப்பாரு இல்லையா? சோ நான் பிப்ளிக்கல் ஹிஸ்டாரிக்கலா there is no evidence at all. வேதத்திலிருந்து புறம்பே சரித்திரத்திலும் அவருக்கு ரெண்டு மனைவி இருந்தாங்கன்னு ஒரு ஒரு எவிடன்ஸ் இல்ல, வேதத்திலையும் இல்ல. லாஜிக்கலா யோசிக்கல. அவர் என்ன சொன்னார்? உங்களை ஒரு ஒரு இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட், நம்முடைய தேச பிதாவாகிய மகாத்மா காந்தி அந்த ஸ்டேட்மெண்ட்டை அடிக்கடி சொல்லியிருக்கார். ஒருவன் உன்னை ஒரு கணத்திலே அறைந்தால் உன்னுடைய மறு கணத்தை காண்பி, தீமைக்கு தீமையினாலே சரி கட்டாதே, உங்களை சபிக்கிறவங்களை ஆசீர்வதிங்க, உங்களை துன்புறுத்துபவர்களை நீங்க ஜெபம் பண்ணுங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஆகாரத்தை கொடுங்கன்னு சொன்ன ஒரு நபர் அவருடைய சொந்த மனைவியை பிள்ளையை கொலை செய்வாரா? கொஞ்சம் காமன் சென்ஸ் இருக்குதா மிஸ்டர் KalavaiVenkat? யோசிச்சு பாருங்களேன். அவருக்கு ஓகே, அவர் சொல்லி பிரயோஜனம் இல்லை. பன்றிக்கு முன்னாலே முத்துக்களை போட்டா பிரயோஜனம் இல்லை. அட்லீஸ்ட் அவருடைய வார்த்தைகளை கேட்டு தவறாய் புரிந்து கொள்ள நீங்களாவது யோசிச்சு பாருங்களேன் பிளீஸ். ஓகே, இதுல இருந்து ரெண்டாவது வதந்தியும் பொய் புழுகு மூட்டை என்பதை தெளிவாய் நம்ம பார்த்தோம்.
பைபிள்ல இயேசுவை ஒரு பெரும் தீனி, ஒரு பெரும் குடிகாரர் என்று விவரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அன்னைக்கு இயேசு குடிச்சார், கிளம்பிட்டார், இன்னைக்கு நீ குடிச்சா நீ கிளம்பிடுவேன்னு சொல்றான். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இருந்தாலும் அவர் ஒரு பெரும் தீனி, அவர் ஒரு குடிகாரர் என்று பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது.
அவர் என்ன சொல்றாரு? இயேசு கிறிஸ்து பெருந்தீனிக்காரர், அவர் குடிகாரர் என்று சொல்கிறார். எந்த வசனத்தை ஆதாரமாய் அவர் சொல்கிறார்? லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலாவது வசனத்துல இயேசுவே சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, யோவான் ஸ்நானகன் உங்களிடத்தில் வந்து பரலோக ராஜ்யத்தை குறித்து உபதேசித்தான். அப்ப என்ன சொன்னாங்கன்னா, அவனை யோவான் ஸ்நானகன் காட்டு தேனையும் வெட்டுக்கிளியும் கூட சாப்பிடுவார். அவங்க யார் கூடயும் உட்கார்ந்து சாப்பிட மாட்டார், விருந்தெல்லாம் செய்ய மாட்டார். அவர் விரதம் இருந்தா. அப்படி வந்த போது அவனை பைத்தியக்காரன் என்றும் வெறி பிடித்தவன் என்று சொன்னீங்க. மனுஷகுமாரனாகிய, அதாவது மேசியா ரட்சகராகிய நான் இயேசு கிறிஸ்து வந்து பாவிகளோடு உட்கார்ந்து புசித்தேன், அவர்கள் கொடுத்த பானத்தை குடித்தேன். அப்ப அப்படி இருந்த பொழுது என்ன, பெருந்தீனிக்காரன் என்றும் குடிகாரன் என்றும் நீங்கள் சொல்லுவீங்க. அவங்க எதிரி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை அவர் அங்க சொல்லி காண்பித்தார். நீங்க எப்படிப்பட்ட மனுஷங்களா இருக்கீங்க, ஒரு பப்ளிக் சென்ஸ் காமன் சென்ஸ் இல்லாம பேசுறீங்களே என்பது சொன்னார். உதாரணத்துக்கு நான் கூட சொல்லக்கூடாது சொன்னேன், Kalavai Venkat வன்மம் பிடித்தவர், அவர் ஒரு மனோவியாதியினாலே அவதிப்பட்டு கிறிஸ்துவ மேல கிறிஸ்தவர்கள் மேல ஏதோ ஒரு கோபம் பகையினால இப்படி பேசுகிறார் நான் சொன்னேன். நாளைக்கு ஒருவேளை இத Kalavai Venkat பார்த்து அவர் யூடியூப்ல என்னை கிரி என்கிற ஒரு நபர் பைத்தியக்காரன் என்று சொன்னார், மனோவியாதி என்று சொன்னார், எனக்கு வன்மம் இருக்கு என்று சொன்னார்னு சொன்னார்னு வச்சுக்கோங்களேன். அதை வச்சுட்டு Kalavai Venkat மென்டலு, அவர் கீழ்ப்பாக்கத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்தாரு என்ன சொன்னா எப்படி ஏத்துப்பீங்க நீங்க? ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து அதான் சொன்னார், வேதத்திலே இதற்கு ஒரு துளி கூட ஆதாரம் இல்லை. இரண்டாவது யோசிச்சு பாருங்களேன், காமன் சென்ஸ். இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறார்? நீ போஜன பிரியனா இருந்தால் உன் கழுத்தின் மேல் கத்தியை வை. யாருக்கு வேதனை, யாருக்கு வலி? அதிகாலையில் எழுந்து சாராயம் குடிப்பவர்களுக்கு அல்லவா என்று வேதத்திலே அநேக வார்த்தைகளை தேவன் எழுதி வைத்திருக்கிறார். அப்படி எழுதின வார்த்தையுடையவர் குடிக்காரனாகவும் அவர் பெருந்தீனிக்காரன் இருக்க வாய்ப்பு உண்டா? இது லாஜிக்கலா பகுத்தறிவுல யோசிக்கிறது. இன்னொன்னு அவர் என்ன சொல்றாரு, சிலுவையிலே ஆறு மணி நேரத்துக்குள்ள மறிச்சிட்டார். ஏன் ஆறு மணி நேரத்துக்குள்ள மறிச்சார்? ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில ஒரு சொல்லப்படாத ஒரு காரியத்தை சொன்னதாக இருக்கிறார். ஆனால் நான் உங்களை காமிக்கிறேன், இந்த ப்ரூஃப் பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறையப்படுவதற்கு முன்பாக ரோம போர் வீரர்கள் முப்பத்தி ஒன்பது தடவை சாட்டையினாலே அடித்து சரீரத்தை கிழித்தார்கள். அந்த சாட்டையிலே ஒன்பது கயிறுகள் இருக்கிறது. நான் சும்மா கதையா சொல்லல, ஜோசிபஸ் என்கிற யூத ஆராய்ச்சியாளர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த கயிறுல ஒன்பது விதமான கடினமான காரியங்கள், கல், இரும்பு, கண்ணாடி போன்றது கட்டப்பட்டிருந்தது. ஒரு முறை அடித்து இழுத்தால் ஒன்பது இடங்களிலே சதைகள் தோல் பீத்து கொண்டு ரத்தம் வரும். அப்படி முப்பத்தி ஒன்பது தடவை அடித்தார்கள். சரீரம் முழுவதும் அடிச்சு அடிச்சு ரத்தம் முழுமையாய் சொட்டி கொண்டிருந்தது. அவர் நடந்த வேளையில ஃபுல் ரத்தம் இருந்துச்சு. அதோடு கூட சிலுவையிலே அவர் தொங்குகிற பொழுது அந்த ஷாக், அந்த சட்டில ரத்தம் இல்லாததுனால ஹார்ட் நின்று மரித்திருக்கலாம் என்று மருத்துவ வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். மோரோவர், அவர் வாழ்ந்த நாட்கள்ல அவர் நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தவர். அதற்கு வேதத்திலே ஆதாரம் உண்டு. அவர் கலிலேயா முதல் யூதேயா வனாந்தரம் வரை நடந்தே சென்று தேவனுடைய ராஜ்யத்தை சுவிசேஷமாய் பிரசங்கித்தவர். அப்படிப்பட்டவருக்கு பெருந்தீனிக்காரர் என்றும் ஆல்கஹால் மதுபானத்துக்கு அடிமையா இருந்தார் என்றும் தொப்பை இருந்தது என்றும் ஒரு வியாக்கியானம் கொடுக்கிறவர் எவ்வளவு மூடத்தனமான பேசியிருக்கிறார் என்று நீங்களே யோசிச்சுக்கோங்க. அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல. பிபிலிக்கலாவும் எவிடன்ஸ் இல்ல, எக்ஸ்ட்ரா பிபிலிக்கல் ஹிஸ்டரியிலும் அதற்குரிய எந்த எவிடன்ஸும் இல்ல. பகுத்தறிவுகளை யோசிச்சாலும் அது எவ்வளவு மடத்தனமான ஆர்குமெண்ட் என்பது தெரிகிறது. இதுக்கு மேல உண்மை எதுன்னு நீங்க தான் செய்யணும்.
இயேசுவின் குடும்பத்துக்கு சொந்தமான கல்லறை. இது கிறிஸ்தவத்தின் அடித்தளத்தையே அஸ்திவாரத்தையே நொறுக்கிவிடும் ஒரு கண்டுபிடிப்பு. அதனால இதை நம்ம சொல்ல வேண்டாம், வாய மூடின்னு இருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இது நடக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷத்துல ஒரு யூத கல்லறையிலே ஒரு பெட்டி கண்டறிந்தார்கள். அந்த பெட்டியை திறந்தால் அதுல ஒரு சில எலும்பு கூடுகள் இருந்தது. அந்த மேலே பெயர் இருந்தது. என்னன்னா யெஷுவா, மேரி, மே மிரியம் மே, ஜூடா, மத்தியாஸ் என்று எழுதுது. உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வருஷம் இது இயேசு கிறிஸ்துவின் கல்லறை பெட்டி, அவருடைய குடும்ப கல்லறை பெட்டி, அவருடைய மனைவி, அவருடைய அம்மா, அவருடைய பிள்ளைகள் என்று ஒரு கூட்டம் எழுதி சொன்னது உண்மைதான். ஓகே, இதை காண்பித்து இவர் என்ன சொல்றாருன்னா, பாத்தீங்களா, இயேசு கிறிஸ்துக்கு மனைவி இருந்தாங்க, பிள்ளை இருந்தாங்க. யூதர்களுடைய பழக்கம், அவருடைய ஒரு ஒரு கல்லறையில யாராவது தான் வச்சிருப்பாங்க. அநேக நாட்கள் கழித்து அந்த கல்லறையில அந்த உடலாம் அழுகி எலும்பு இருந்தா அதை எடுத்து வச்சுட்டு இன்னொரு செத்த பொழுது அதை எடுத்து வச்சு எல்லாம் அவங்க பொட்டி வைக்கிறது ஒரு வழக்கம். அது யூதருடைய குடும்ப கல்லறை என்று சொல்லலாம். டால்பியோட் டூம்ல அவங்களுக்கு கிடைச்ச இந்த பேரை வச்சுட்டு சொன்ன பொழுது ஆர்கியாலஜிஸ்ட் கிட்ட அதை கொடுத்த பொழுது அவர்கள் ஆராய்ந்து சொன்ன விஷயத்தை நான் உங்களோட சொல்றேன். இது இன்டர்நெட்ல இருக்குது, கூகுள் இருக்குது, யார் வேண்டுமானாலும் டால்பியோட் டூம் ஜீசஸ் மிஸ்ட்ரி என்று டைப் படிச்சீங்கன்னா அவருடைய முழு தகவல்களும் வந்துடும். நான் சொல்றதையோ இல்ல KalavaiVenkat சொல்றதையோ நீங்க நம்ப தேவையில்லை, நீங்களே வாசித்து தெரிஞ்சுக்கலாம். என்ன உண்மை என்றால், முதலாம் நூற்றாண்டிலே யூத தேசத்துல, எருசலேமிலே, யூதேயாவில, இஸ்ரேல் தேசத்துல more than twenty five percent people என்ன பேர் வைப்பாங்கன்னா Mary. More than twenty percent male Yeshua. அதாவது நீங்க ஜாஷுவான்னு கேள்விப்பட்டிருக்கீங்க, இல்ல யோசுவான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. யெஷுவா இயேசு. இயேசுக்கு இப்படி பல விதமான ப்ரொனன்சியோட ராஜு, ராஜா, ராஜேஷ் என்ற மாதிரி அப்படி பேர் வைப்பாங்க. இது ஒரு காமன் நேம் அந்த நாட்கள்ல. சோ அப்படி வைக்கப்பட்ட ஒரு குடும்பம் தான் இது. எப்படி நீங்க சொல்ல முடியும் என்று சொன்னால், அதுல மரியம் நே அண்ணி எழுதுகிறது, அதுதான் மகதலேனா மரியாள். ஆகவே இயேசு மகதலேனா மரியாளை திருமணம் செய்து கொண்டார் என்று KalavaiVenkat சொல்கிறார். அவருக்கே அவர் சொல்வது பொய்ன்னு தெரியல. ஜஸ்ட் போன எபிசோட்ல அவர் என்ன சொன்னார்? இயேசு கிறிஸ்து அகோலியா அகோலிபாளை கல்யாணம் செய்து கொண்டார். அவங்க வாழ்க்கையில் பிரச்சனை நிமித்தமாக அவங்க ரெண்டு பேரும் கொலை செஞ்சுட்டாரு. இப்போ மனைவியை கொலை செய்து பிள்ளைகளை கொலை செய்தவர், சிரியாவுக்கு விற்று போட்டவர் இன்னொரு கல்யாணம் செய்து கொண்டார். ஆனா அந்த மனைவியை இங்க வைத்தார். இது எவ்வளவு இல்லாஜிக்கலா இருக்கு இல்லைங்களா? ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க. ஆனால் ஃபேமஸ் ஆர்கியாலஜிஸ்ட் யாரு? Amos Kloner, lead archaeologist, Jodi Magness, William Dever. இவங்க நீங்க ஜஸ்ட் டைப் பண்ணி பாருங்க. அகைன் சொல்றேன், Amos Kloner, Jodi Magness, William Dever, மூன்று பேரும் அந்த முழு ஆராய்ச்சியும் பார்த்து ஃபைனலா என்ன சொன்னாங்கன்னா, no, it could never be Jesus of Nazareth. Nazareth ஊரில் பிறந்த இயேசு அல்ல. அவருடைய அவருடைய டூம் என்று நம்பப்படுகிறது இன்னும் பெத்லகேம் எருசலேமில் இருக்கிறது. இஸ்ரேல் போனா இப்படிக்கும் பார்க்கலாம். இது அது அல்ல என்று தெளிவாய் அவர்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அவர்கள் அவர்கள் மனிதர்கள், அவர்களும் போய் சொல்லலாம், நான் அதை நம்ப சொல்லல. ஆனா நீங்க கொஞ்சம் லாஜிக்கலா பகுத்தறிவா யோசிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து அப்படி யூதா மத்தியாசன் பிறந்திருந்தா இவ்வளவு பேரை மறைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வருஷம் மறைத்து வைத்து வெளிப்பட முடியுமா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கலவை வெங்கட் அவரு குழப்ப வெங்கடா இல்ல பைத்தியக்கார பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்தவரா இல்ல என்ன எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக வன்மம் நிறைந்தவராய் அவர் இந்த காரியத்தை சொல்லிக் கொடுக்கிறார். நிச்சயமாக அவர் சொல்வது மொத்தம் புழுகு மூட்டை பொய். அவர்கிட்ட ஒரு அத்தாட்சி இல்லை. ஆனால் ஒவ்வொரு எபிசோடும் நாங்கள் நிலைநாட்டினோம், நாங்கள் நிலைநிறுத்தினோம். என்ன நிலைநிறுத்தினார்? எந்த வசனத்தை சொன்னார்? எந்த பைபிள் எவிடன்ஸ் சொன்னாரா? இல்ல ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் சொன்னாரா? லாஜிக்கலா யோசிக்க வச்சாரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
கிறிஸ்தவம், அதாவது இயேசு என்பதே ஒரு கட்டுக்கதையா அல்லது அதற்கு பின்னால் ஒரு சரித்திர நாயகன் ஒருவர் இருந்திருக்கிறாரா என்பதை பார்த்தோம். ஆதாரங்கள் எல்லாவற்றையும் நாம் சேர்த்து வைத்து பார்க்கும்போது இயேசு என்று ஒருவர் இருந்ததற்கான சமகால ஆதாரங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் இயேசு கட்டுக்கதையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
கடைசியா நம்ம பார்க்க போற வதந்தி நம்பர் அஞ்சு, இதுதான் இருக்கிறதுலயே மிகவும் மோசமான பைத்தியக்காரத்தனம். இயேசு கிறிஸ்துவின் தாய்க்கு ரெண்டு கல்யாணம் ஆச்சு, இயேசு கிறிஸ்துக்கு ரெண்டு கல்யாணம் ஆச்சு, இயேசு கிறிஸ்து ஒய்ஃப் எல்லாம் கொலை பண்ணிட்டாரு, இயேசு கிறிஸ்து அதுக்கப்புறமா மேரேஜ் பண்ணிட்டு அந்த எலும்பு கூட எல்லாம் ஒரு டூப்ல வச்சாரு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து பெருந்தினிக்காரர், அவர் ஆல்கஹாலுக்கு அடிமையானவர் என்று சொல்லிட்டு இப்ப என்ன சொல்றாரு? இயேசு கிறிஸ்து என்ற ஒரு பாத்திரமே அது கற்பனை கதாபாத்திரம். இயேசு என்பவர் சரித்திரத்திலே இல்லவே இல்லை. அவருக்கு தெரிந்த அளவிலே நைன்டி நைன் பர்சன்ட் இயேசு கிறிஸ்து என்ற ஒரு கேரக்டரே இல்லை. இவருடைய வார்த்தையை குறித்து என்ன சொல்றது? இவரை எப்படி பாருங்க, நம்முடைய சமுதாயம் எவ்வளவு மோசமாய், அதாவது மூடத்தனத்துல மூழ்கி இருக்காங்கன்னா, இவர் சொன்ன இத்தனை காரியத்துக்கும் ஆமான்ட்டு இப்படி சொல்லுகிற பொழுது இதுக்கும் ஆமாமா நீங்க சரியா பேசுறீங்க கலவை வெங்கட்னு கமெண்ட் போட்டிருக்காங்க. பார்த்து நான் நிஜமா ஆச்சரியப்பட்டேன். இயேசு கிறிஸ்துவே ஒரு கற்பனை கதாபாத்திரம் என்றால் எப்படி அவர் பெருந்திரிக்காரன்னு முன்ன சொன்னாரு? இயேசு கிறிஸ்து கற்பனை கதாபாத்திரம்னா எப்படி அவங்க அம்மாக்கு ரெண்டு வாட்டி கல்யாணம் ஆச்சு? இயேசு கிறிஸ்து கற்பனை கதாபாத்திரம்னா எப்படி அவங்க அகோலியா அகோலிபாவை கொலை பண்ணாரு?
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தீங்கன்னா கலவை வெங்கட் எவ்வளவு பொய் பேசுகிற மனிதர் என்பதை புரிந்து கொள்வீங்க. I don't know P Guru சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கோ இல்ல இந்த இந்த கலவை வெங்கட் சொன்ன வதந்திகளை கேட்டவர்களுக்கு எப்படி அதை நம்ப முடிந்ததோ எனக்கு தெரியவில்லை. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், கலவை வெங்கட் ஏதோ ஒரு விதத்துல மனதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார். அது கிறிஸ்தவங்களால கிறிஸ்தவங்களால இருக்கலாம், இல்ல கிறிஸ்துவின் வேத வார்த்தைகள் இருக்கலாம். ஆனாலும் ஒன்று சொல்லுகிறேன், கலவை வெங்கட்டையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேசிக்கிறார்.